Robo Shankar இறப்பால் உருக்கமாக பேசிய மகள் வடிவேலு கொடுத்த பேட்டி. Robo Shankar மறைவிற்கு சின்ன திரை பிரபலங்கள் தொடங்கி வெள்ளித்திரை பிரபலங்கள், கட்சி பேதமின்றி அரசியல் கட்சி தலைவர்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் என பலரும் ரோபோ சங்கரின் மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். பலரும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வெளியூரில் ஷூட்டிங்கில் இருந்ததால் அவருக்கு நேரில் அஞ்சலி செலுத்த முடியவில்லை. அவர்கள் குடும்பத்திற்கு போனில் தனது இரங்கலை தெரிவித்து இருக்கிறார். கமல் ரசிகராக இருந்தாலும் ரஜினியின் மீது நல்ல மரியாதையும் அன்பும் கொண்டவர் Robo Shankar. தனது திருமண நாளில் குடும்பத்துடன் சென்று ரஜினிகாந்திடம் வாழ்த்து பெற்றிருந்தார். நடிகர் ரோபோ சங்கருக்கு உடல் நலனில் கோளாறு வருவதற்கு மிக முக்கிய காரணமே குடி போதைதான் என அவரே ஒரு பேட்டியில் மனம் விட்டு பேசியுள்ளார். ரஜினிகாந்த் சொன்ன அட்வைஸை கூட கேட்காமல் சரக்கை சாப்பாடு போல பயன்படுத்தியதால் தான் தனக்கு உடல் நலம் ரொம்பவே மோசமானது என்றும் தற்பொழுது அதையெல்லாம் விட்டு மீண்டு வந்துவிட்டேன் என பேட்டியளித்த Robo Shankar மீண்டும் ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாக இந்த உலகத்தை விட்டு பிரிந்துவிட்டது பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இவரது மறைவு சினிமா வட்டாரத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் தனது தந்தை மறைவிற்கு மனம் உடைந்து பதிவு ஒன்றை மகள் இந்திரஜா அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரோபோ சங்கருடன் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து அவரது நினைவுகளை குறித்து எழுதியுள்ளார். இந்திரஜா தனது தந்தை குறித்து எமோஷனலாக வெளியிட்டிருக்கும் பதிவில் அவரை ரொம்பவும் மிஸ் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் போய் மூன்று நாட்கள் ஆகிவிட்டது. இந்த மூன்று நாட்கள் எனக்கு உலகமே ஒன்றுமே தெரியவில்லை. நீங்கள் சொல்லிக் கொடுத்தது போல பலமாக இருப்பேன், பயப்பட மாட்டேன். உங்கள் மகள் என்கிற பெயரை காப்பாற்றுவேன். உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப பிடித்த போட்டோ இது. இதை பார்ப்பவர்கள் நான் உங்களுடைய ஜெராக்ஸ் போல இருப்பதாக கூறுவார்கள். நான் எப்பொழுதுமே உங்களைப் போலவே இருப்பேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.